Tamil இனத்தின் இனப்படுகொலை அடையாள சின்னமாக இருக்கின்ற முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்ற வளாகத்தில் சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை முன்னாள் போராளி ஒருவர் ஆரம்பித்துள்ளார். யார் இந்த போராளி, எதற்காக இந்த போராட்டம் என்ற கேள்விகள் எழுகின்றது. அந்த வகையில் அழகரத்னம் வனகுலராசா என்னும் ஒரு கால் இழந்த முன்னாள் போராளி உணவு நீர் இன்றி நீதி கிடைக்கும் வரை பத்து அம்ச கோரிக்கையை முன்வைத்து உண்ணாவிரத போராட்டம் ஒன்றினை ஆரம்பித்துள்ளார். அந்த பத்து அம்ச கோரிக்கைகள் என்ன என்பது தொடர்பாக அவரே தெரிவிக்கின்ற காணொளி இணைக்கப்பட்டுள்ளது.
நான் அழகரத்தினம் வனகுலராசா, முல்லைத்தீவு மாவட்டம் துணுக்காய் பிரதேசம் மல்லாவி என்னும் பிரதேசத்தில் வசிக்கிறேன். நான் நான் உண்ணாவிரதம் சாகும் வரை இருக்க போறேன். நான் எடுத்துக்கொண்ட முடிவு என்னவென்று சொன்னால், இலங்கை முதல் உலக நாடுகளின் கவனத்திற்கு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீர் உணவு இல்லாமல் அழகரத்தினம் வனகுலராசா சாகும் வரை உண்ணாவிரதம், நீதி கிடைக்கும் வரை. தமிழனின் இல்லாத நாடும் இல்லை, தமிழனுக்கு என்று ஒரு நாடும் இல்லை. எனவே தமிழனுக்கு தனி அரசாங்கம் தேவை. இரண்டாவது, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு கிடைக்க வேண்டும். மூன்றாவது, மாவீரர் துயிலும் இல்லங்களில் இராணுவ முகாம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். தமிழின துரோகிகள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். உணவு மற்றும் ஏனைய பொருட்கள் விலை குறைத்து கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். பிரவேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்ததாக இருக்காதவர்கள் இருந்ததாக கூறி வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் சக போராளிகளை காரணம் காட்டி பணம் வாங்கி போராளிகளை ஏமாற்றி விட்டு சுற்றுலா விடுதி அமைத்தல், தோட்டம் பண்ணை அமைத்தல், வேலை செய்யும் பணியாளர்களுக்கு சம்பளம் சரியாக வழங்கப்படுவதில்லை. எனவே அடிப்படை சம்பளமாக அவர்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு இருநூறு ரூபாய் படி மாற்றி சம்பளம் வழங்கப்பட வேண்டும். எட்டாவது, முதியோர் மற்றும் இளையோர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். ஒன்பதாவது, காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும். பத்தாவது, இலங்கையில் பிச்சை எடுப்பவர்களின் வீதம் அதிகரித்துள்ளது. எனவே பிச்சை எடுப்பவர்கள் என்று இலங்கையில் யாரும் இருக்கக்கூடாது. இது என்னுடைய பத்து நிபந்தனையாகும். நான் இதை முடி இதற்கான முடிவு எனக்கு எழுத்து மூலம் மக்கள் மத்தியில் தரும் வரைக்கும் நான் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடப் போவதில்லை. எனக்கான தீர்வு தந்தால் நான் இதை விட்டு மீளுவேன், இல்லை என்றால் நான் இறுதி வரை இந்த இடத்திலே மடிவதற்காக தயாராக இருக்கின்றேன். அனைத்து மக்களும் ஒருங்கிணைந்து என்னுடைய இந்த கோரிக்கை நீதியானது, நியாயமானது. அனைத்து மக்களும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று எல்லா மொழி மக்களுக்கும் ஒவ்வொரு அரசாங்கம் இருக்கின்றது, ஒவ்வொரு கட்டமைப்பு இருக்கின்றது, ஒவ்வொரு பயணச்சீட்டு இருக்கின்றது, ஒவ்வொரு ஏற்றுமதி இறக்குமதி இருக்கின்றது, ஒவ்வொரு கட்டுமான பகுதிகள், ஒவ்வொரு நிர்வாகங்கள், சந்தைகள், ஏற்றுமதி நகைகள், சகல விற்பனைகள், சகல இதுவும் வந்து தமிழனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வர வேண்டும். அதை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொண்டு, என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு உலகில் வாழும் தமிழினம் அனைத்து மக்கள், மாணவர்கள் அனைவரும் இதை ஏற்று என்னுடன் இணைந்து இதற்கான முடிவை கேட்டு எனக்கு இந்த முடிவை எடுத்து அனைத்து மக்களும் சந்தோஷமாக தமிழி தமிழின அரசாங்கத்தின் கீழ் வாழ வேண்டும் என்று நான் உங்களை கையெடுத்து கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சில தினங்களுக்கு முன்னால் யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான ராமநாதன் அர்ச்சுனா தனியார் விடுதியொன்றில் நபர் ஒருவரை தாக்கியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுடன் ராமநாதன் அர்ச்சுனாவும் குறித்த நபர் தன்னை தாக்கியதாக வழக்கு பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் இவருடைய கைது தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. ஜேவிபி மெத்தன போக்கை பின்பற்றுவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் கடற்தொழில் அமைச்சரிடம் இது தொடர்பாக வினவப்பட்ட போது அவர் தனது நிலைப்பாட்டை அர்ச்சுனா ராமநாதனுடைய கைது தொடர்பாக அரசாங்கம் கொண்டுள்ள நிலைப்பாட்டை தெளிவாக தெளிவுபடுத்தியுள்ளார்.
பாவம், அவரை கைது செய்யக்கூடாது. என்கிட்ட அவர் நல்ல கராட்டியெல்லாம் பழகியிருக்கார். அவர் கைது செய்து அவர் மேலும் மேலும் சிக்கலுக்குள்ளாக்கி நீங்கள் ஊடகவியலாளர்களும் அதிகமாக பேசி வேறு எதுவும் அவருடைய ப்ரௌன் பெல்ட்டில் எதுவும் பிரச்சனையை சந்திக்காதீங்க. அது சம்மந்தமாக போலீஸ் தான் முடிவு எடுக்கணுமே தவிர நாங்கள் இல்லை.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் தற்போது மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மனித புதைகுழியினால் அப்பகுதி மக்கள் மிகவும் அச்சமடைந்துள்ளனர். இந்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள ஒரு சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மின் தகனங்களை ஏற்படுத்துவதற்காக வேலைகள் இடம்பெறுகின்றது. இந்த நிலையில் அந்த வேலைகளுக்காக நிலம் கிண்டப்படுகின்ற போது குறித்த மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த மனித எச்சங்கள் தொடர்பாக தற்போது பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளது. அதாவது இந்த மின்பிறப்பாக்கி அமைப்பதற்காக ஒப்பந்தக்காரரால் கிடங்குகள் கிண்டப்படும் போது கிண்டப்பட்ட மூன்று கிடங்குகளில் இரண்டு கிடங்குகளில் இந்த மனித எச்சங்கள் காணப்படுகின்றது. எனவே அச்சமடைந்த அவர் உடனடியாக நல்லூர் பிரதேச சபையினூடாக மயான அபிவிருத்தி சபையினருக்கும் இது தொடர்பாக அறிவித்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த செம்மணி பகுதியில் மீட்கப்படுகின்ற அல்லது இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த மனித எச்சங்கள் எத்தகையது, எவருடையது என்பது தொடர்பாக தற்போது சந்தேகங்கள் எழுந்துள்ளது. செம்மணியில் இடம்பெற்ற படுகொலையில் காணாமல் செய்யப்பட்ட படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய உடலங்களா, இல்லை காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் யாருடைய உடலங்களா, இல்லை அந்த மயானத்தில் கிறிஸ்தவர்களுடைய உடலங்கள் சில வேளை புதைக்கப்பட்டிருக்கலாமா என்ற சந்தேகம் எழுகின்றது. அது இன்று மயானமாக இருக்கின்றது. ஆனால் அந்தளவு கிறிஸ்தவர்கள் புதைக்கப்பட்டார்களா என்ற கேள்வியும் இங்கு காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த உடலங்கள் யாருடையது என்பது தொடர்பான சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் தற்போது குறித்த பகுதியில் அச்ச நிலை அதிகரித்துள்ளது. நிலையில் கட்டடப் பணிகள் தற்காலிகமாக தற்போது இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு சுண்டுக்குழி மாணவி கிருசாந்தி உள்ளிட்ட நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு மற்றும் தொன்னூற்று ஆறாம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட பலர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் புதைக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இந்த நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் அந்த வயல் பகுதிகள் இந்த மயானத்தை அண்மித்த பகுதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த மூன்று குழிகள் வெட்டப்பட்ட நிலையில் இரண்டு குழிகளில் இந்த மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதனால் இது அதற்குரிய எச்சங்களாக அந்த படுகொலை செய்யப்பட்டவர்களினுடைய மனித உடலங்களாகின்ற சந்தேகம் தற்போது வலுவடைந்துள்ளது. தையிட்டி திஸ்ஸவிகாரை தொடர்பில் அனுர அரசாங்கம் எவ்வாறான பொறிமுறையை கையாளப் போகின்றது என்பது தொடர்பாக கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். அதாவது தற்பொழுது இனவாதம் என்பது உறக்கத்தில் உள்ளது. அதனை எழும்புவதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அந்த வகையில் இந்த தையிட்டி திஸ்ஸவிகாரை விவகாரம் என்பது ஒரு இனவாதத்தை தூண்டும் வகையிலான ஒரு அம்சமாக பார்க்கப்படுகின்றது. எனவே தெற்கையும் வடக்கையும் இது குழப்பத்தில் ஏற்படுத்தும் ஒரு விடயமாக இருக்கின்ற பட்சத்தில் இதனை நாங்கள் மிகவும் கவனமாக அணுக வேண்டும் என அவர் குறிப்பிடுகிறார். இந்த பிரச்சினை தொடர்பாக நாங்கள் இனவாதத்தை மேலோங்குவதற்கு இனிமேல் நாம் இடமளிக்க மாட்டோம். எனவே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய காணிகள் தொடர்பாக விகாரையை விட்டு ஏனைய காணிகளை விடுவிப்பதற்கு அந்த விகாராதிபதி இணங்கியுள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். எனவே நாங்கள் தற்போது பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்கள் மற்றும் பிரதேசத்தில் வசிக்கின்ற மக்கள், மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் ஆகிய தரப்பினர்களுடன் விரைவில் பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டு அந்த பேச்சுவார்த்தைகளின் ஊடாக சுமூகமான ஒரு முடிவை எட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் இந்த விவகாரத்தில் யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் நாங்கள் நடவடிக்கை எடுக்கப் போவதாக கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த கருத்தின் அடிப்படையாக நாங்கள் ஊகிக்க முடியக்கூடிய விடயமாக இருக்கின்ற ஒன்று என்னவென்றால், விகாராதிபதியினுடைய செயல்பாட்டுக்கு, அதாவது விகாராதிபதியினுடைய சட்டவிரோதமாக உருவாக்கப்பட்ட அந்த விகாரை அந்த இடத்திலேயே இருப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியும் விருப்பம் கொண்டுள்ளதாக இந்த கருத்தினூடாக நாம் அறியக்கூடியதாக உள்ளது. ஏனைய காணிகளை குறித்த காணி உரிமையாளர்களுக்கு வழங்குவதனூடாகவும் விகாராதிபதியையும் திருப்திப்படுத்துவதுடன் காணி உரிமையாளர்களையும் திருப்திப்படுத்துவதற்கான நடவடிக்கையை இந்த ஜேவிபி அரசாங்கம் மேற்கொள்கின்றதே தவிர சட்டவிரோதமாக அகற்றப்பட்ட அந்த உருவாக்கப்பட்ட அந்த கட்டடம் அகற்றப்பட வேண்டும், முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்ற எண்ணப்பாடு தேசிய மக்கள் சக்திக்கும் இல்லை என்பது இந்த கருத்தினூடாக தெளிவாகின்றது. ஏனெனில் இனவாதம் மீண்டும் தலை தூக்குவதற்கு அது அடிப்படையாக அமைந்துவிடும் என இவர்கள் கருதுவதன் ஊடாக அந்த நடவடிக்கையை தவிர்ப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்பது இவருடைய கருத்தினூடாக வெளிவருகின்றது.
தையிட்டு விவகாரம் கூடிய சீக்கிரத்தில் முடிவு கொண்டு வரக்கூடிய விடயம். நிச்சயமாக நாங்கள் பார்க்கின்றோம், இந்த பிரச்சனை இவ்வாறு புரையோடி செல்வதற்கு இடமளிக்க முடியாது. இது எதிர்காலத்தில் பாரிய விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றது. இனவாதம் மதவாதம் மேலும் தலை தூக்குமாக இருந்தால் இந்த நாடு நாசமடையுமே தவிர வேறு எதுவுமே ஏற்பட போவதில்லை. ஒரு புறத்தில் இனவாத அடிப்படையில் இவ்வாறான பிரச்சனைகள் உக்கிரமடைகின்ற பொழுது மறுபுறம் அதன் கீழ் அந்த அதே பிரச்சனையை பயன்படுத்தி சூடேறுவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இப்பொழுது மீண்டும் அது உறக்கத்தில் இருந்த இனவாத மதவாதிகள் மீண்டும் தலை தூக்கியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இந்த பிரச்சனையை மீண்டும் ஒரு அழிவை நோக்கி செல்லுகின்ற, முரண்பாடுகளை நோக்கி செல்லுகின்ற, தமிழ் சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வருகின்ற உறவுகளுக்கு பங்கம் ஏற்படுத்துகின்ற, பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற நிலைமைகளில் இருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டிய, மக்களை புரிதலுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் இதில் பாதிக்கப்பட்ட மக்களோடும் அதே நேரத்தில் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இதற்குரியவர்கள், அங்கு இருக்கின்ற மத தலைவர்கள், சிவில் அமைப்புகள் அனைவரோடும் பேசி பேசி உண்மையிலேயே இதற்கான நல்லதொரு குழுவையும் அமைத்துக்கொண்டு இதற்கு சாத்தியமான தீர்வு என்ன என்பது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கும் அவைகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஆன வேலைகளை முன்னெடுப்பதற்கும் நாங்கள் தீர்மானித்தோம். ஆக நிச்சயமாக பெண் கேட்டால் இதில் ஒரு உண்மை இருக்கின்றது. விகாராதிபதியும் கூட சொல்லுகின்றார்கள், தான் விகாரைக்கே உரிய காணியை மட்டும் தாருங்கள், மற்ற காணி எல்லாத்தையும் நான் விடுவிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றேன். அப்போ அதனால் அவரோடு இது சம்பந்தமாக பேசி அந்த அதே நேரத்தில் அந்த காணி உரிமையாளர்களோடும் பேசி இதற்கான ஒரு சுமூகமான தீர்வு தான் இப்பொழுது யாழ் மக்கள் எதிர்பார்க்கின்றதே தவிர இது முரண்பாடாக ஏற்படுத்தி மீண்டும் ஒரு மூப்படைகின்ற பிரச்சனையாக மாறக்கூடாது என்பது யாழ் மக்களுடைய விருப்பம். அப்போ அந்த அந்த மக்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்ற வேலைகளையே நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு இருக்கின்றோம்.